இன்னைக்கு அந்த மனசுல படிக்க மாதிரி வரைக்கும் போட்டு சாப்பிட்டு சாத்துட்டு உங்க கள்ள சின்ன

அப்படியே கப்ப கலங்கால குத்திருவேன் தலைய பாரு சப்பி போட்ட பணம் மாதிரி அத அல்ல இது சப்பி போட்ட பழம் கொட்ட ஐயோ அதத்தான்டா நானும் சொன்னேன் என் உயிரை வாங்குறதுக்குன்னே திருவனந்தபுரத்துல இருந்து வந்திருக்கிய ஏ சின்ன நாலு பெரியவங்க சின்னவங்க வர்ற இடமாச்சே கொஞ்சம் மரியாதை இருக்க கூடாது கால தூக்கி மேல வச்சுக்கிட்டு இருக்கேன் ஏன் காது ஏன் மேல வச்சிருக்கேன் ஓ மேல வச்சிருக்கேன் இஷ்டம்னா இரு இல்லைன்னா போயா வெட்ட வெடியில் இவங்கிட்ட போய் வாய கொடுத்த பாரு எனக்கு நல்லா வேணும்

கோதுவ கோதுவே விட்டா நல்லாவே கோதுவேன் எட்டி விட்டா இரவானத்துல போய் ஒட்டிக்குவேன் உனக்கு குட்டி கேக்குதா குட்டி கேப்பையா

என்ன பண்ண போதும் என்னையா தீட்டிட்டே வர இல்ல சேவ பண்ணும் போது ஒருத்தர் தப்பிச்சுட்டாரு அதுக்கு இங்க வந்தா அதான் உன் வீட்டு வழியா வந்தாரான்னு பாக்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்ல இங்க ஒண்ணு இருக்கு வேணா இழுத்துட்டு போ இருக்கா அது என்ன நாயா இழுத்துக்கிட்டு போறதுக்கு ஓ நாயரு பெரிய நாயர் இங்க இருக்க போய்கோடா நான் தொழில் செஞ்சு ரொம்ப நாளாச்சு என் தொழிலே மறந்துடும் போல இருக்கு அதனால உன்னை கூட்டிக்கிட்டு போய் உட்கார வச்சு சேவ் பண்ண போறேன் அதுக்கு டாக்டர் வேண்டாம் கிடைச்சா அதல்ல அல்ல என்னது அதை நீங்க எடுத்துக்கிட்டியா யாருதான் யாரு எடுத்துக்கிட்டா என்னைய என்ன வேலை செய்ய விடுங்க குட்டிக்கிட்டு அவள் கொடுக்கற போய் என்னது வீடு பூட்டி இருக்கு இங்க போயிருப்பாங்க எழுத்து விட்டு சரசா கிட்ட கேட்டு பாப்போம்